நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. திமுகவை கைவிட்ட ஊடகங்கள், கவலையில் உறைந்த முதலமைச்சர். கனவிலும் நினைக்கல திமுகவுக்கு எதிராக ஊடகங்கள் களமிறங்கும் என்று கதறும் உடன்பிறப்புகள். நேற்று என்ன பண்ணிடுச்சு ஊடகம், அதுக்குள்ள கைவிட்டதாக திமுகவினர் ஏன் கருதுகின்றார்கள்? அதனுடன் சேர்த்து இனி வருங்காலத்தில் பாஜகவுக்கு திமுக ஆதரவு இருக்கும் என்பதை போராட்ட களத்தில் போட்டுடைத்தாரா ஆ. ராசா? போராட்டத்தில் ஆ. ராசா பேசியது என்ன? என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டியபடி ஆ. ராசா பேசின விஷயத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன், அதை பாருங்க. பார்த்துட்டு ஆ. ராசா அப்படி பேசலைங்க, இப்படி பேசியிருக்காருங்க, அவர் சொன்னது ஆட்சி மாற்றத்தை தாங்க சொல்லியிருக்கிறாரு, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்களே அப்படின்னு வந்து நீங்க விளக்கம் அளித்தாலும் சரி, முதல்ல ஆ. ராசா பற்றி பார்த்துருவோம். அதற்கு பிறகு ஊடகங்கள் திமுகவை புறக்கணித்ததை பற்றி பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்பாக எல்லாரும் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணிக்கிங்க. இப்போ ஆ. ராசா அவர்கள் பேசின வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
ஒரு மாநிலத்திற்கு தர வேண்டிய 40 எம்பி நமக்கு வரல, அதனால இது வந்து நீங்க பழி வாங்குறீங்க. நான் என்ன கேட்கிறேன் திரும்ப, இந்த 40 எம்பிக்கு உங்களுக்கு வரவில்லை என்பதற்காக நீங்கள் பழி வாங்குகிறீர்களே, இதே கோபம் திரும்பி இந்த 40 எம்பிக்களும் சேர்ந்து நாடாளுமன்றத்தில் இன்னும் ஓராண்டு காலத்திலோ இரண்டாண்டு காலத்திலோ இந்த உடைய பார்ட்டி உடைய உடையாதா, கட்சிகள் அணி மாறாதா? இந்த சந்திரபாபு நாயுடுவோ இந்த பீகார்ல இருக்கிற நிதிஷ்குமாரோ அவர்களுக்கு தேவை வரும்போது விலக மாட்டார்களா? அப்போது எந்த முகத்தை வைத்துக் கொண்டு இனிமேல் நீங்கள் வருவீர்கள் சென்னைக்கு?
ஆ. ராசா அவர்கள் இந்த வீடியோவில் என்ன சொல்றாரு பாருங்க. உங்க ஆட்சி 5 ஆண்டு காலம் நீடிக்காது என்று நினைக்கிறேங்க அப்படின்றது தான் சூசகமாக சொல்றார். முதல் வார்த்தை என்ன? இந்த 40 எம்பிக்களுடைய எதிர்ப்பு அப்படியே மாறி அப்படிங்கிறாரு. அதனை தாண்டி உங்க கட்சி உடையாதா அப்படிங்கிறாரு. அதனை தாண்டி நிதிஷ்குமாரா இருந்தாலும் சரி, சந்திரபாபு நாயுடு அவர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தேவை ஏற்படாதா, அவங்க கூட்டணி விட்டு விலக மாட்டாங்களா, அணி மாற மாட்டாங்களா அப்படின்லாம் கேட்குறாரு. பிறகு எப்படி சென்னைக்கு நீங்கள் வருவீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதிலிருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்? முதல் விஷயம், 40 எம்பிக்களுடைய கோபம் அப்படியே தலைகீழாக மாறி என்றால் இனி மோடி மீது இருக்கக்கூடிய கோபத்தை இந்த 40 எம்பிக்களை விட்டுருவாங்கங்க, பிறகு நட்பாக மாறிடும் நாங்கள் உங்களுக்கு, அதனால் எங்களை வஞ்சிக்கிறீங்களே, நிதிஷ்குமார் மட்டுமே சந்திரபாபு நாயுடு மட்டுமே உங்களுக்கு நட்பாக இருப்பாங்கன்னு நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? நாளைக்கு அவங்க அணிமாற மாட்டாங்களா? அதனால் இன்றைக்கும் சரி தமிழ்நாட்டுக்கு நிதியை ஒதுக்கியிருக்கணும், நீங்கள் ஒதுக்காமல் போனது எங்கள் கோபத்தை தூண்டிட்டீங்க, நாளைக்கு ஆதரவு கேட்டு சென்னைக்கு எப்படி வருவீங்க எங்ககிட்ட அப்படின்னு சொல்கிறாரு போல எனக்கு தோணுது. அதுவும் இல்லாமல் உங்கள் கட்சி உடையாதா? அப்போ அதிருப்திகள் இருக்கின்ற பொழுது உங்களுக்கு ஆதரவு குறையுமா இல்லையா? பிறகு எங்ககிட்ட சென்னைக்கு ஆதரவு கேட்டு வருவீங்களா இல்லையா அப்படின்றத ஆ. ராசா அவர்கள் சொல்ல வராரா? இல்லை இல்லை, இப்போ இருக்கக்கூடிய 40 எம்பிக்களுடன் சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் அவர்களும் வந்து உங்கள் மீது இருக்கக்கூடிய அதிருப்தி காரணமாக அணி மாறினார்கள் என்றால், அப்படி இல்லை பாஜக இரண்டாக உடைந்து அதில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் இப்போ இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தந்தாங்கன்னு வச்சுங்களேன், ஆட்சி மாற்றம் ஏற்படும். அப்படி ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் உங்களுடைய நிலைமை என்ன ஆவறது, கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்ல வராரா? அதாவது கூட்டணிகள் அணிமாறி பாஜக உடைந்து இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா ஏன் மோடி அவர்கள் வந்து சென்னைக்கு வர போறாரு? ஒருவேளை ஒட்டுமொத்தமாக ஆட்சி கலைஞ்சு போச்சு, இனி இந்தியா கூட்டணியும் ஆட்சியில் இல்லை, பாஜகவும் ஆட்சியில் இல்லை அப்படின்னா தான் தேர்தலே வரும். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய பாஜக உடைஞ்சு அதில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் அணிமாறி அதோட போச்சுன்னா நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு இவங்கெல்லாம் வந்து இந்தியா கூட்டணிக்கு வந்தால் அவங்க ஒரு புதிய கவர்மெண்ட்டை உருவாக்குவாங்க. அப்படி ஒரு புதிய கவர்மெண்ட் உருவாக்கினா மோடி அவர்கள் எதற்காக சென்னைக்கு வரப்போறாரு? அதனால் நம்ம ஆ ராசா பேசின வீடியோ எனக்கு புரியல. ஆனால் ஒரு மறைமுகமாக என்ன சொல்ல வராருன்ட்டு அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்கன்னா, அட ஆ ராசா என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, இந்த 40 எம்பிக்கள் எப்போதுமே சரி பாஜக மீது கோபத்திலே இருப்பாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. கண்டிப்பாக தமிழகத்திலிருந்து போன 40 எம்பிக்களும் பாஜக ஆதரவு நிலைப்பாடு கண்டிப்பாக ஏற்படலாம். அது எப்படி பாஜக ஆதரவு நிலைப்பாடு ஏற்படும்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்துக்கு திமுக கேட்கின்ற எல்லா நிதிகளையும் எல்லா திட்டங்களையும் தந்தீங்கன்னா இந்த 40 எம்பிக்களும் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக ஆதரவு நிலைப்பாடு எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காங்கிரஸை தவிர்த்து திமுக சொன்னால் மற்ற அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு ஆதரவாக நிற்பாங்க, அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதனால் நீங்கள் தமிழகத்துக்கு தாராளமாக நிதியை தாங்க அப்படின்றது தான் நம்ம ஆ ராசா அவருடைய கணக்கு. இல்லைன்னு வச்சுங்களேன், ஆட்சி மாற்றம் ஏற்படும், உங்களை நாங்கள் தூக்கி எறிவோம், அதற்கு பிறகு நீங்கள் எங்கே இருப்பீங்கன்னே தெரியாது அப்படின்னு பேசியிருப்பார். ஆட்சி மாற்றத்தை பற்றி பேசியிருந்தா மோடி அவர்கள் சென்னை வருவதை பற்றி ஏன் பேசணும்? அதாவது அதிமுக பொறுத்த வரைக்கும் மத்தியில் பெரும்பான்மையாக ஆட்சியில் கிடையாதுங்க. ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும் மத்தியில் எந்த ஆட்சி வந்தாலும் சரி இடம் பெற்றிருக்கும். அதிகாரத்தில் இருந்தவங்க திமுக காரங்க மத்தியிலும் மாநிலத்திலும் அவங்க எப்போதும் ஆட்சியில் இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. ஆனால் இந்த 10 ஆண்டு காலத்தில் திமுக பொறுத்த வரைக்கும் ஆட்சி படத்தில் இல்லை. மத்தியில் திமுக 40 பேர் வெற்றி பெற்று இப்போ கட்சிக்கு என்ன லாபம், இல்லை வெற்றி பெற்றவர்கள் என்ன லாபம் அப்படின்னு யோசிக்குது. இப்போ வெறுமையை உணர்கிறது. என்னடா அது வெற்றி பெற்றும் ஒன்றும் கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க.
இந்த 25 ஆண்டு காலத்தில் திமுக பொறுத்த வரைக்கும் ஐக்கிய குஜரால் ஆட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை தேவகவுடா ஆட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, விபி சிங் ஆட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை வாஜ்பாய் ஆட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, மன்மோகன் சிங் ஆட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, இப்படி எல்லா ஆட்சியிலும் சரி திமுக மத்தியில் இடம்பெற்றிருக்கிறது. அதன் மூலமாகத்தான் தமிழகத்துக்கு திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. தமிழகத்தையும் வளப்படுத்தி அவங்களும் வளப்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். அதனால் 40 எம்பிக்கள் வெற்றி பெற்று ஒவ்வொரு முறையும் வீணாக போகிறதே அப்படின்ற எண்ணம் திமுகவுக்கு இருக்கத்தான் செய்யுது. அதனால் இன்னைக்கு பாஜக பொறுத்த வரைக்கும் முழு பெரும்பான்மையில் கிடையாது. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் அப்படியே தொடருவாங்க என்று சொல்ல முடியாது. முதல் பட்ஜெட்டில் வேணால் நிதியை ஒதுக்கலாம், ஆனால் அடுத்தடுத்து வைக்கின்ற டிமாண்ட்களை கண்டிப்பாக பாஜகவால் நிறைவேற்ற முடியாது. ஏன்னா நம்ம ஆ. ராசா அவர்களே பேசுவார், அவன் வாங்கி பழக்கப்பட்டு விட்டான், இனி அடுத்த முறை கொடுக்கலன்னு வச்சுங்களேன் கோபம் அடைவான். அப்படி கோபம் அடைந்தால் ஆதரவு நிலைப்பாடு மாறும். அதுக்கப்புறம் நீங்கள் சென்னைக்கு ஓடி வந்து தான் ஆக வேண்டும் திமுக இடத்துல ஆதரவு கேட்டு அப்படின்றது தான் சூசகமாக சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் திமுகவினுடைய எண்ணமெல்லாம் என்னவா இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா, நேற்று ஒட்டுமொத்தமாக ஆனால் அந்த ஊடகம் நமக்கு எதிராக களமிறங்கிச்சு பற்றியா, இந்த பட்ஜெட்டில் ஒன்றுமே கிடையாது, தமிழ்நாட்டை புறக்கணித்திருக்கிறாங்க, நிச்சயமாக போராட்ட களத்தில் இறங்கி போராடுகின்றோம், இப்படி போராடுகின்ற பொழுது நம்ம போராட்டத்தினுடைய விளைவாக தமிழக மக்கள் ஒட்டுமொத்தமாக இந்த பட்ஜெட்டில் தமிழகத்தை பிஜேபி புறக்கணிக்கின்ற விஷயத்தை புரிந்து கொள்வார்கள் அப்படின்னு நினச்சி தான் எல்லா மாவட்ட தலைநகரங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா திமுகவினர் ஆர்ப்பாட்டத்தை செஞ்சாங்க. ஆனால் ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக ஆர்ப்பாட்டத்தை பற்றி பெருசாக பேசவில்லை, விவாதம் நடத்தலை. ஆனால் முன்னணி ஊடகமாக இருந்த புதிய தலைமுறையாக இருந்தாலும் சரி, தந்தியாக இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து EVKS Elangovan மற்றும் நம்ம ப. சிதம்பரத்துடைய மகன் இருக்கின்றாரே கார்த்திக் சிதம்பரம், அவர்களை பற்றியான செய்தியை அலசி கொண்டிருந்தார்கள். அதாவது ஆட்சி தொடக்கத்தில் இருந்தே திமுக எதிராக களமிறங்கியிருந்தால் ஊடகத்தை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா ஊடகம் எப்போதும் நமக்கு எதிராக தான் பேசும். அதனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம வேலையை திறமையாக செய்யணும். நம்ம செய்கின்ற நல்ல விஷயங்களை மக்களிடையே நாம தான் கொண்டு போய் சேர்க்கணும், ஊடகம் சேர்க்காது அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவினர் ஊடகத்தை நம்பாமல் களத்தில் இறங்கி வேலை பார்த்துருப்பாங்க. ஆனால் ஆட்சி அமைந்ததிலிருந்து இந்த 4.25 ஆண்டு வரைக்கும் திமுக பேசாத ஒட்டுமொத்த விஷயங்களும் ஊடகங்கள் பேசியிருக்குது. திமுகவுடைய தவறுகளை எல்லாம் இந்த ஊடகங்கள் மறைத்திருக்கிறது. அதனால் இந்த அரசாங்கமானது ஷேஃபாக இருந்தது. அதை தான் வந்து நம்ம எடப்பாடி கூட சொல்லுவார், ஊடகங்கள் திமுகவுடைய தவறுகளை வெளிக்காட்டினீர்கள் என்றால் நிச்சயமாக திமுக மக்களிடையே அம்பலப்பட்டு போகும். இல்லை திமுகவுடைய தவறுகளை பேசுகிறீங்களோ இல்லையோ அதை நியாயப்படுத்தாமல் இருந்தீங்கன்னாவே போதும், மக்கள் உண்மை எது பொய் எதுன்னு புரிஞ்சுக்குவாங்க. அதனால் ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நடுநிலையாக இருங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க.
அதனால் நேற்று ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட்டுக்கு எதிராக திமுகவினர் களம் இறங்கிய பற்றி யாரும் விவாதம் நடத்தலை. தந்தி டிவி மட்டும் 8 மணிக்கு விவாதம் நடத்துனாங்க. ஆனால் காலையிலிருந்து நம்ம கார்த்தி சிதம்பரம், EVK Elangovan அவர்கள், இது ஒரு கட்சி பிரச்சனை, இதை பற்றி ஊடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக பேசக்கூடாது. ஆனாலும் இந்த ஊடகங்களை புறக்கணித்தது என்பது பார்த்தீங்கன்னா ஒருவேளை திமுகவுக்கு நல்லதாக அமைஞ்சு போச்சோ அப்படின்ற எண்ணம் நமக்குள்ளே இருக்குதுங்க. ஏன்னா இன்றைக்கி மக்கள் எல்லாம் என்ன நினச்சாங்கன்னா, பட்ஜெட்டில் தான் ஒன்றும் இல்லை, நிதி ஆயோக் கூட்டத்துக்காவது போய் நம்ம முதலமைச்சர் அவர்கள் பேசக்கூடாதா, அங்கேயாவது போயிட்டு பார்த்தீங்கன்னா நமக்கான திட்டத்தை சொல்லி வாங்கிட்டு வரக்கூடாதா அப்படின்னு நினச்சாங்க. தன்னுடைய ஜனநாயக கடமையை புறக்கணித்து விட்டாரே முதல்வர், தன்னுடைய அரசியலுக்காக தமிழக மக்களை வஞ்சிக்கிறாரே அப்படின்ற விஷயத்தை பற்றி மக்கள் அறிந்து கொள்வதற்கு திமுக நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டாத விஷயத்தை பற்றி பேசாமல் போனது நமக்கு ஒரு அதிருப்தி தான். இரண்டாவது, கோயம்புத்தூரில் வெள்ளலூரில் இருக்கக்கூடிய குப்பை கிடங்கு எரிந்தது. அதை அணைப்பதற்காக செலவானது 76 லட்சமா 11 நாளில். அதில் டீ மட்டுமே வந்து 27 லட்சமா. இந்த விஷயங்கள் வெளியே வராமல் பார்த்துக்கிட்டது இந்த ஊடகம். அதனால தான் EVK Elangovan மற்றும் கார்த்திக் சிதம்பரத்தை பற்றியே பேசிட்டு இருந்தாங்க. இந்த 27 லட்சத்துக்கு டீ குடிச்சாங்க பாருங்க, அதை மட்டும் பேசியிருந்தாங்கன்னா திமுகவுக்கு மிகப்பெரிய ஆப்பு வந்து சேர்ந்துருக்கும். மக்கள் வரி பணத்தை டீக்காக எவ்வளோடா செலவு பண்ணுவீங்க நீங்கள்? 27 லட்சமா ஒரு டீ எவ்வளோடா? 15 ரூபா கூட வச்சுக்கடா. 15 ரூபா டீயை நீங்கள் 11 நாள் எவ்வளோ பேர் உக்காந்து குடிச்சிருந்தா 27 லட்சம் செலவாயிருக்குண்டா. ஒரு வாரத்தில் 27 லட்சம் சம்பாதிக்கணும்னா டீக்காரன் அவன் அம்பானியை விட அதானை விட மிகப்பெரிய பணக்காரனாக இருப்பானடா அப்படின்னு சொல்லிவிட்டு 27 லட்சமா டீக்கு அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. ஆனால் மாநகராட்சி சார்பில் இருந்து எத்தனை தீயணைப்பானை கொண்டு வந்தோம், எத்தனை தண்ணீர் லாரியை கொண்டு வந்தோம், எத்தனை பொக்லிங்கை கொண்டு வந்தோம், அதே மாதிரி தீயணைப்பில் எத்தனை பேர் ஈடுபட்டாங்க, அவங்களுக்கு சாப்பாட்டிலேருந்து கூல்ட்ரிங்க்ஸில் இருந்து அதற்கு பிறகு டீயிலிருந்து காஃபிலிருந்து எப்படியெல்லாம் கொடுத்தோம் அப்படின்றத கணக்கு சொல்லியிருக்காங்க. எப்படி கணக்கு பார்த்தாலும் 27 லட்சம் ரூபாய் டீ செலவு எழுதுனது தமிழகத்தையே உலுக்கியிருக்குது. இதை மட்டும் ஊடகம் பேசியிருந்துன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான், திமுகவுடைய ஒட்டுமொத்த கௌரவமும் வந்து பார்த்தீங்கன்னா குலைந்து போயிருக்கும். இதெல்லாம் திசை திருப்புவதற்காக தான் ஊடகமானது நேற்று கார்த்தி சிதம்பரம் EVK இளங்கோவனை பற்றி பேசினாங்க. நீங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா திமுக போராட்டத்தை பற்றி சொல்லலை, அதனால் திமுகவை கைவிட்டுடுச்சு ஊடகம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு என்பது சந்தி சிரிக்கிறது. ஏன்னா நேற்று தருமபுரியில் ஓட்டலுக்குள்ளே போய் உள்ளிருக்கின்ற சர்வரை கத்தியால குத்தியே கொலை பண்ணியிருக்காங்க காதல் விவகாரத்தில். இப்படி கொலை என்பது பார்த்தீங்கன்னா சர்வசாதாரணமாக நிகழ்கின்ற ஒரு நாடாக தமிழ்நாடு மாறி போச்சு. இப்படி சட்ட ஒழுங்கை கட்டுப்படுத்துகின்ற முதல்வர் அதை கண்டும் காணாமல் இருக்கிறார். அதை பற்றியெல்லாம் பேசியிருந்தாங்கன்னா திமுகவுக்கு மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய நற்பெயர் ஒட்டுமொத்தமாக போயிருக்கும். அதாவது பெரிய பெரிய அரசியல் தலைவர்களுக்கே பாதுகாப்பு இல்லை என்றால் சாமானிய மக்களுக்கு எங்கே பாதுகாப்பு இருக்கும் இந்த ஆட்சியில் அப்படின்னு அதிமுக குற்றச்சாட்டு வைக்கின்ற போது அனுதினமும் கொலை நடப்பதை பார்த்தா மக்கள் கொலை நடுங்குவாங்களா இல்லையா? இதையெல்லாம் மறைப்பதற்காகத்தான் ப. சிதம்பரத்துடைய மகன் விஷயமும் EVKS Elangovan விஷயமும் இந்த ஊடகம் பேசிச்சு. ஆனால் திமுகவுக்கு ஆதரவு நிலைப்பாடை எப்போதும் கைவிட்டு விடவில்லை அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் கருத்து தெரிவிக்கின்றார்கள். ஊடகம் திமுக பற்றி பேசலைனாலும் திமுகவுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஊடகம் ஆதரவாக இருக்குதுன்னு தான் அர்த்தம், அதை கருத்தில் கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி திமுக போராட்டத்தை தான் பேசலையே அன்றி, ஆனால் மம்தா பானர்ஜி விஷயத்தை எல்லா ஊடகமும் பேசிச்சே இல்லையா? அப்படி பேசுனதுனால மக்களுக்கு என்ன கொண்டு வந்து சேர்த்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜி அவர்கள் எதிர்கட்சி வரிசையிலிருந்து நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போன ஒரே ஆள். ஆனால் உரிய மரியாதை இருந்ததா? அவங்க மைக் ஆஃப் பண்ணிட்டாங்களா இல்லையா? மம்தா பானர்ஜி அவர்கள் வெளியே வந்து சொன்னாங்களா இல்லையா? அதனால் முதலமைச்சர் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்தது சரிதான். அங்கே போனால் என்ன நடக்கும் என்பது அரசியல் அனுபவத்தில் நம்ம முதலமைச்சர் அவர்கள் உணர்ந்திருக்கின்றார். இங்கிருந்து கூட நம்ம மோடி அவர்களுக்கு அழுத்தம் தரலாம், ஆனால் அங்கே போய் அவங்கக்கிட்ட பேச முடியாது, அவங்க வச்சு தான் சட்டம் என்பது முதல்வருக்கு தெரியும். அதையெல்லாம் மீறி போனால் மம்தா பானர்ஜி அவர்கள் அவமானம் தானே பட்டாங்க, அவங்க என்ன கிடைச்சது அப்படின்னு வந்து ஊடகங்கள் கொண்டு வந்து சேர்த்தன. எப்படி பார்த்தாலும் சரி திமுகவுக்கு ஆதரவாகத்தான் நேற்றும் ஊடகம் செயல்பட்டிருக்குது அப்படின்றது அரசியல் பார்வையாளருடைய கருத்தாகவே இருக்கிறது. ஆனால் மம்தா பானர்ஜி அவர்களுக்கு நேற்று அவமானங்கள் நிகழ்ந்ததா அப்படின்னு பார்க்கும்போது நிர்மலா சீதாராமன் அவர்களாக இருந்தாலும் சரி, மத்திய அமைச்சகத்துடைய நிதி செயலாளராக இருந்தாலும் சரி, என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, அப்பா மம்தா பானர்ஜியுடைய மைக்கெல்லாம் ஆஃப் பண்ணலை, அதுவும் இல்லாமல் மம்தா பானர்ஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் செய்கிறாங்கன்றத நாங்கள் எப்படி சொல்கிறோம்னா, மம்தா பானர்ஜி மட்டும்தான் நிதி ஆயோக் கூட்டத்திலிருந்து வெளியேறினாங்க. ஆனால் அவங்களுடைய தலைமைச் செயலாளர் கூட்டம் முடிகிற வரைக்கும் ஆலோசனையில் தான் இருந்தார். அதனால் மம்தா பானர்ஜியை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக எதிர்க்கட்சிகள் புறக்கணிக்கிற போது நாம் மட்டும் வந்துட்டுமே, இந்தியா கூட்டணியர் என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு நினச்சித்தான் அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக நான் போனேன், எனக்கு மரியாதை கொடுக்கல அப்படின்னு சொன்னதன் காரணமாக இன்னும் இந்தியா கூட்டணிக்காரங்களை குஷிப்படுத்தி இருக்கிறாங்க. முதலமைச்சருடைய மைக்கை யாராவது ஆஃப் பண்ண முடியுமா? அங்கே ஒவ்வொரு முதலமைச்சருக்கும் 10 நிமிஷம் கொடுக்கப்பட்டது. அங்கே ஆட்டோமேட்டிக்காக அலாரம் இருக்கும். 10 நிமிஷம் முடிந்த உடனே அந்த கடிகாரமானது மணி அடிக்கும். அந்த மணியை புரிஞ்சுக்கிட்டு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பேச்சை கொஞ்சம் குறைச்சிக்குவாங்க. அப்படி தான் மம்தா பானர்ஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு 7 நிமிடம் கொடுக்கப்பட்டது. அப்படி இல்லைன்னா கூடுதலாக நிமிடங்கள் வாங்கி கொள்ளலாம் என்று சொன்னோம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி வெளியே வந்து என்னை பேச விடலை, மைக்கை ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இதே மம்தா பானர்ஜி டெல்லியில் வந்து மைக்கை ஆஃப் பண்ணிட்டாங்க தானே சொன்னாங்க. ஆனால் மேற்கு வங்காளத்தில் போய் என்ன சொன்னாங்க தெரியுமா?
நான் பேசிக்கொண்டே இருக்கின்ற போது மைக்கை தட்டி ஒலி எழுப்புனாங்க உட்கார சொல்லி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி அவர்கள் சொன்னாங்க. மைக்கை தட்டினா பேச்சை நிறுத்திடணும் அப்படின்றது வழக்கம்தான் நிதி ஆயோக் கூட்டத்தில். நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் அதை செய்வார் இந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் எப்போதுமே. ஏன்னா வரமுறை இல்லாமல் ஒருத்தரையே பேசுனாங்கன்னு வச்சுங்களேன், அங்கே வந்திருக்கின்ற ஒட்டுமொத்த முதலமைச்சர்களும் அதே மாதிரி துணைநிலை ஆளுநர்களும் பேச முடியாமல் போயிடும். அதனால் எல்லோருக்கும் பங்களிப்பு சரியாக வழங்கணும் என்பதற்காக நம்முடைய ராஜ்நாத் சிங் அவர்கள் அதையெல்லாம் தட்டி எச்சரிப்பார். ஆனால் மைக்கை வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ண மாட்டாங்க. மொத்தத்தில் எந்த புறக்கணிப்பும் கிடையாது. ஆனால் மம்தா பானர்ஜி அவர்கள் எங்கே போனாலும் ஸ்கோர் பண்ணணும், மோடி எதிர்க்கணும் என்று முடிவெடுத்துட்டாங்க. அதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா நேற்றும் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிட்டு அவங்க ஒரு அரசியலை செஞ்சிட்டாங்க. ஆனால் அதை ஊடகங்கள் பேசுனது மூலமாக முதல்வர் போவாதது நல்லது தாண்டாப்பா, அங்கே போய் யாரா அவமானப்படுறது, அவனுக்கு மரியாதையாக கொடுக்க மாட்டானுங்கப்பா அப்படின்னு ஒரு பொய் கட்டமைப்பை நேற்று ஊடகம் மம்தா விஜயத்தை பேசி தமிழக மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துடுச்சு. மொத்தத்தில் ஊடகமானது திமுகவை கைவிடாது. அது கைவிட்டுச்சுன்னா திமுக எப்படி களத்தில் இறங்கும் என்பது ஊடகங்களுக்கு நன்றாகவே தெரியும். என்ன ஒன்று, போராட்டத்தை புறக்கணித்தாலும் பல நல்ல விஷயங்களை திமுகவுக்கு செஞ்சு தான் கொடுத்துருக்குது. அதை தான் நம்ம பட்டியலிட்டோம். ஸோ ஊடகம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையை பேசுதா இல்லை திமுக ஆதரவு நிலைப்பாடுடனே வந்து ஊடகங்கள் பயணிக்கின்றனவா? உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். நன்றி.